முதலீட்டின் மையமாக மாறும் உபி, யோகி அரசின் மாஸ்டர் பிளான். தொழில் செய்வதற்கான வசதிகளை மேம்படுத்துவதற்காக யோகி அரசு இரண்டு முக்கிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. யூபிசிட்டாவில் முதலீட்டு செய்முறையை எளிமைப்படுத்துதல் மற்றும் மித்ரா போர்ட்டலை மேம்படுத்துதல் ஆகியவை இதில் அடங்கும். இது மாநிலத்தில் முதலீட்டை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தை ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக மாற்றும் லட்சிய இலக்கை அடையவும் மாநிலத்தில் தொழில் செய்யும் வசதிகளை மேம்படுத்தவும் யோகி அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. முதல்வர் யோகியின் திறமையான வழிகாட்டுதலின் கீழ் மாநிலம் கடந்த சில ஆண்டுகளில் இந்த திசையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றமும் கண்டுள்ளது. இந்த முன்னேற்றத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் யோகி அரசு இரண்டு முக்கிய நடவடிக்கைகளும் எடுத்துள்ளது. முதலாவதாக மாநிலத்தில் முதலீட்டு செய்முறையை எளிமைப்படுத்த முடிவு செய்துள்ளது. அனைத்து வகையான அனுமதிகள் மற்றும் சலுகைகள் உள்பட முதலீட்டாளர்களுக்கு புதிய வசதிகளை வழங்குவதற்காக உத்தரப்பிரதேச மாநில தொழில்துறை மேம்பாட்டுக் கழகத்தில் சீர்திருத்தங்கள் கொண்டுவரப்படும். இது முதலீட்டை எளிமையாக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது முதல்வர் யோகியின் தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப மாநிலத்தில் பல்வேறு தொழில்துறை திட்டங்களில் முதலீடு செய்யும் முதலீட்டாளர்கள் செயல்முறையை எளிமைப்படுத்துதல் உட்பட Ease of Doing Business பல்வேறு அம்சங்களின் பலன்களையும் பெற வேண்டும். இந்த திசையில் உள்நாட்டு வர்த்தகத்தை ஊக்குவிப்பதற்கான துறையின் டிபிஐஐடி தரநிலைப்படி வணிக சீர்திருத்த செயல் திட்டம் பிஆர்ஏபி யூபிசிட்டாவில் செயல்படுத்தப்படும். இது ஒரு விரிவான வழிமுறையாக செயல்படும். இது யூபிசிட்டா அதிகாரிகளின் செயல்திறனை மேம்படுத்துதல், ஆன்லைன் சேவைகளை மாற்றுதல் மற்றும் முதலீட்டு மித்ராவுடன் அதன் ஒருங்கிணைப்பை எளிதாக்கும். இது தொழில்துறை பூங்கா மதிப்பீட்டு முறை ஐபிஆர்எஸ் தரவரிசைக்கான பாதையும் திறக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இது யூபிசிட்டாவை பல்வேறு தொழில்துறை துறைகளில் வளர்ச்சி மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை ஆய்வதற்கும் இடைவெளி பகுப்பாய்வு மூலம் மேம்பாட்டு துறைகளில் பணியாற்றுவதற்கும் வழிவகுக்கும். கூடுதலாக முதலீட்டு ஊக்குவிப்பு உத்தியை உருவாக்குதல் மற்றும் விரிவுபடுத்துதல், வணிக செயல்முறை மறு பொறியியல், அறிவு உருவாக்கம் மற்றும் தரத்தளவு மேலாண்மை, வணிக ஊக்குவிப்பு மற்றும் சந்தைப்படுத்துதல், ஜிஐஎஸ் அமைப்பு மதிப்பீடு செய்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான பாதையை இது திறக்கும். இந்த செயல்முறையை முடிக்க மூன்று ஆண்டுகள் கால அவகாசத்திற்கு ஒரு ஆலோசனை குழுவிற்கு பணி ஒப்படைக்கப்படும். அதற்கான செயல்முறை தொடங்கப்பட உள்ளது. முதல்வர் யோகியின் நோக்கத்திற்கு ஏற்ப முதலீட்டு மித்ரா போர்ட்டலின் ஒற்றை சாளரா முறையை மேலும் வலுப்படுத்த புதிய வசதிகளை சேர்ப்பதற்கான பணியை இன்வெஸ்ட் யூபி தொடங்கியுள்ளது. இந்த செயல்முறை இரண்டு கட்டங்களாக நிறைவடையும். முதல் கட்டத்தில் வடிவமைப்பு, மேம்பாடு மற்றும் செயல்படுத்துதல் தொடர்பான செயல்முறைகள் நிறைவடையும். இரண்டாம் கட்டத்தில் போர்ட்டலின் செயல்பாட்டு பராமரிப்பில் கவனம் செலுத்தப்படும். இந்த செயல்முறை மூலம் வணிக பயனாளர்களுக்கான ஒருங்கிணைந்த ஜி டு பி இடைமுகம் மற்றும் மைக்ரோ சர்வீஸ் கட்டமைப்பு, ஒருங்கிணைப்பு மற்றும் திறமையான உள்ளடக்க மேலாண்மை அமைப்பு ஆகியவற்றை போர்ட்டலுடன் இணைக்க முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.